நான் கொஞ்சமாக பிச்சு காமிக்கிறேன். இல்லை எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இவ்வளோ நேரம் வீடியோஸ் Thank you friends.
கூடவே இருக்கிற bell.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வஞ்சிர மீன் சாப்ஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எப்பயுமே நம்ம மிளகா பொடியெலாம் போட்டு வறுத்துருவோம். இன்றைக்கி சாப்ஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் வஞ்சிர மீன் வந்து மீடியம் சைஸ் தான் கிடச்சிச்சு. அதனால் மீடியம் சைஸ் வஞ்சிரம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பீஸ் போட்டு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். மசாலா நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு பிளேட்டில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மிளகாய் பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ போட்டுக்கலாம். மீன் எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் பூசுறதுக்கு தேவையான அளவு நம்ம மிளகாய் பொடி போட்டால் தான் பத்தும். கொஞ்சமாக போட்டிங்கன்னா அப்புறம் பத்தாமல் போயிடும். இது வந்து மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். இது வந்து கறி மசால் பொடி. எந்த கறி மசால் பொடி இருந்தாலுமே கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதில் இது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் போடலாம், நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுருவோம். கொஞ்சம் குறைவாகவே போட்டுக்கோங்க. என்னக்கா மேல் மாவில் கொஞ்சம் உப்பு போடுவோம், அதனால் இதில் நான் கொஞ்சம் குறைவாக போட்டிருக்கேன். ஒரு 3/4 அளவு போட்டிருக்கேன். கொஞ்சம் வந்து மாவில் வந்து டிப் பண்ணி தான் நம்ம பொரிக்க போகிறோம். அந்த மாவுக்கு நம்ம கொஞ்சம் போட வேண்டி வரும். இப்போ ஒரு அரை எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். இதை இதில் புழிஞ்சு ஊற்றிடுவோம். இதை நல்லா குழச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து குழச்சிக்கோங்க. ஓவராக தண்ணி இருந்துன்னா அப்புறம் மாவில் இது மீன் வந்து போய் பிடிக்காது. இதை எடுத்து மீனில் ஒவ்வொன்றா அப்படி பூசி பூசி எடுத்து வச்சுக்கோ.
எல்லா பக்கமும் தடவி விட்டுருங்க. அப்போ தான் காரம் உப்பெல்லாம் எல்லா பக்கமும் ஏறும். இந்த மிளகாய் பொடி மஞ்சள் பொடி எல்லாமே நம்ம எவ்வளோ மீன் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டுட்டிங்கன்னா அப்புறம் மீனுக்கு பத்தாமல் போயிடும். அதிகமாக போட்டுட்டிங்கன்னா மீந்து போயிடும். எல்லா மீன்லேயும் பூசி ரெடி பண்ணியாச்சு. இதை கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா ஊறும். வெளியில் வைக்கிறத விட ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னாக்கா ஒரு 10 நிமிஷத்தில் ஊறிடும். வெளியில் வச்சா ஒரு அரை மணி நேரம் ஆகும். வந்து இதை ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கிறேன். அடுத்தது மாவு ரெடி பண்ணிடலாம். இந்த மாவில் தான் டிப் பண்ணி நம்ம பொரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடலை மாவு ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இது ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இது கரெக்டாக இருக்கும். அது மாதிரி 4 ஸ்பூன் மைதா மாவு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த மாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா மீன்லேயும் உப்பு இருக்கும். அதனால் ஒரு அரை உப்பாக போட்டாலே கரெக்டாக இருக்கும். போதும். இதை தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இதில் தான் ஊற வச்ச மீனை இதில் போட்டு டிப் பண்ணி நம்ம பொரிக்க போகிறோம். கையால் கரைச்சா தான் கட்டி இல்லாமல் கரைக்க முடியும். இங்கே ஸ்பூனால் கரைச்சிங்கன்னா கட்டி கட்டியாக வந்துடும். மாவை இந்த அளவு கரைச்சிக்கோங்க. ஓவராக திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து மீனில் போயிட்டு அளவாக ஒட்டும். இந்த மாதிரி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மீன் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி விட்டணும். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு எல்லா மீன்லையும் படுற மாதிரி இதை பிசைஞ்சு விட்டுருங்க. நம்ம சிக்கன் 65க்குலாம் பிசைவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி மீனில் முட்டையை கலந்து நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ அந்த மாவு கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதில் டிப் பண்ணி இப்போ பொரிக்க போகிறோம். மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஊறின மீன் இருக்குது பார்த்தீங்களா, இதை இந்த மாவில் இப்படி டிப் பண்ணிடணும். லைட்டாக டிப் பண்ணால் போதும். எடுத்துட்டு எண்ணெய் சூடானோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் தீஞ்சு போகாது, உள்ளே மீன் வேகும். இல்லைன்னா மேல் மாவு வெந்து போயிடும், உள்ளார மீன் வேகாமையே நின்றும். ஒரு சைடு வெந்துருச்சு, அப்படியே மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. மீன்லாம் உடஞ்சி போகாது, ஏன்னா இந்த கோட்டிங்கில் இருக்குது பார்த்தீங்களா, அது சேஃபாக உள்ளே இருக்குது. மீன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, அழகாக கோட்டிங் ஆயிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். வஞ்சிரம் மீன் சாப்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது உள்ளே எப்படி இருக்குன்ட்டு நான் கொஞ்சமாக பிச்சு காமிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.